எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமமானம் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எந்த ஸ்டேட்டை பார்க்க போகிறோம் அப்படின்னா நாகாலாந்து. அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா ஸ்டேட் வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவாக புரியும். சரியா? இந்த நாகாலாந்தை யார் ஆட்சி பண்ணுறாங்க அப்படின்னா நேஷ்னலிட்டிக் டெமோக்ராட்டிக் ப்ராக்ரஸிவ் பார்ட்டி அப்படின்ற ஒரு மாநில கட்சி தான் ஆட்சி பண்ணிட்டு வராங்க. இங்கே உள்ள இன்ஃபர்மேஷன் பப்ளிக் ரிலேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்லாம் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கேயும் எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி என்னென்ன போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க, எப்போ வச்சாங்க அப்படின்றதுக்கான ஆதாரங்களை பார்ப்போமா? இதோ ஃபஸ்ட்டு ஆதாரம். இது வந்து சிலபஸ்ஸு. இந்த சிலபஸ் பற்றி அப்புறம் நான் தெளிவாக சொல்கிறேன். பாருங்கள், மாஸ் கம்யூனிகேஷன் பேப்பர் 1 சிலபஸ்ஸு. இதுவும் அதே தான், மாஸ் கம்யூனிகேஷன் பேப்பர் 2 சிலபஸ். பாருங்கள், இதுவும் 100 மார்க்கு. இந்த சிலபஸ்க்கு என்ன போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வைக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போமா? இதோ பாருங்கள், நாகாலாந்து public service commission recruitment 2018 for 62 secretariat assistant other posts. அப்படி என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்ப்போமா? கீழே வாங்க, அது கொடுத்துருக்காங்க பாருங்கள். அசிஸ்டன்ட் பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர் ஒரு போஸ்ட்டு. கீழே பாட்டம் பாருங்கள், இன்ஃபர்மேஷன் அசிஸ்டண்ட், இதுவும் அதே போஸ்ட்டு தான், அதே டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்டு தான். பாருங்கள், இதிலே 2 போஸ்ட் ஆச்சு. இந்த 2 போஸ்ட்டுக்கு எக்ஸாம்ஸ் தான் நியமனம் பண்ணுறாங்க. இந்த போஸ்ட்டுக்கான சிலபஸ் தான் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம். இந்த APRO இன்ஃபர்மேஷன் அசிஸ்டண்ட்டுக்கான சிலபஸ் தான் நம்ம ஃபஸ்ட்டு காமிச்சேன். சரிங்க, அடுத்த போஸ்ட் பார்ப்போமா? இப்போ பாருங்கள், 2024, அதாவது போன வருஷம் நடந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் பாருங்கள். நாகாலாந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ரெக்ரூட்மெண்ட் 2024 post பாருங்கள். இதோ பாருங்கள், இன்ஃபர்மேஷன் அசிஸ்டண்ட் 3 போஸ்ட்டு 2024லேயே எக்ஸாம் நடந்திருக்கு ஐபிஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அந்த சிலபஸ் எங்கேருந்து எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா இதோ பாருங்கள், நாகாலாந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷனோட அஃபிஷியல் வெப்சைட்டு பாருங்கள், combined competitive technical service examination. இதில் தான் அதுக்கான எல்லா சிலபஸும் இருக்குது. இதை பாருங்கள், சிலபஸ் ஃபார் கேமராமேன். கீழே வாங்க, அந்த மாஸ் கம்யூனிகேஷனுக்கான சிலபஸ் இருக்கும். இதை பாருங்கள், சிலபஸ் ஃபார் மாஸ் கம்யூனிகேஷன். இந்த சிலபஸ் தான் நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன். பாருங்கள், இந்த சிலபஸை படித்து வந்தவனுக்கு தான் அங்கே APRO இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட் போஸ்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, நாகாலாந்தில் கூட APRO PRO இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட் போஸ்ட் வரைக்கும் நேர்மையாக எக்ஸாம் வச்சு பிசிஎஸ் வழியாக நியமனம் பண்ணிகிட்ருக்காங்க. சிஎம் சார் பார்த்தீங்களா, நாகாலாந்தில் கூட எக்ஸாம் வச்சு வாய்ப்பு கொடுக்குறாங்க சிஎம் சார். தமிழ்நாட்டிலையும் ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.